வணக்கம். கூட்டுறவுத்துறை தேர்வில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியாவில் முதல் கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் அமைக்க ஏற்படுத்தப்பட்ட குழுவின் தலைவர் யார்? எட்வர்ட் லா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமைக்கப்பட்ட கூட்டுறவு சட்டம் பற்றிய குழு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அர்த்தநாரீஸ்வரர் குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டின் இந்திய கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டத்தில் எத்தனை பிரிவுகள் உள்ளன? இருபத்தி ஒன்பது. கூட்டுறவு சங்கத்தினை இணைக்க பதிவாளரால் ஆணையிடப்படும் சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு. கூட்டுறவு சங்கத்தில் முடிவு எடுப்பது யார்? மேலாண்மை இயக்குனர். மேலாண்மை என்பது ஒரு பல நோக்கு நடவடிக்கையாகும். இது நிறுவனத்தின் தொழில், பணியாளர் மற்றும் மேலாளர்கள் ஆகியோரையும் நிர்வகிப்பதாகும். மேலாண்மை குறித்த இந்த விளக்கம் யாரால் சொல்லப்பட்டதுன்னா பி எஃப் ட்ரக்கர். அகில இந்திய கிராமிய கடன் பரிசீலனை குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் கணக்கு நிர்வகிக்கும் பொறுப்பு உள்ளவர் யார்? சங்கத்தின் உறுப்பினர்கள். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் உருவாக்கப்படுவது எவ்வாறு? சங்கத்தின் உறுப்பினர்களால். சேவை பகுதி அணுகுமுறை எந்த ஆண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. எந்த குழுவின் பரிந்துரையின்படி சேவை பகுதி அணுகுமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது? வி எஸ் வியாஸ் குழு. ஒரு பணியாளர் தனது பங்களிப்பை எதன் மூலம் அர்த்தமுள்ளதாக மாற்றலாம்? இணைவதன் மூலம். பரிமாற்ற விலை என்பது வங்கி கிளைகளின் உண்மையான லாபம் மற்றும் செயல்திறனை மதிப்பிடும்.